மதி அழகி பெயரை போன்றே மிகவும் அழகானவள் இவள். கிராமத்தில் பிறந்து வளர்ந்த இவளுக்கு இவளுடைய பெற்றோர் நகரத்தில் நல்ல படித்த அரசாங்க வேலையில் உள்ள மாப்பிள்ளைக்கு தன் மகளை திருமணம் செய்து தர ஆசைப்பட்டு அரசாங்க உத்தியோகத்தில் கிளர்க்காக உள்ள மாப்பிள்ளையை வரம் பார்த்தனர் மதி அழகியின் பெற்றோர். நகரத்தில் பிறந்து வளர்ந்த இவன் ஆடை அலங்காரத்தை பார்த்து மிகவும் சந்தோஷத்தில் தன் மகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று திருமணம் செய்து வைத்தனர். திருமணம் முடிந்து நகரத்தில் உள்ள தன் கணவரின் வீட்டிற்கு சென்று விட்டாள். ஏதோ தெரியவில்லை, இவனுக்கு மதி அழகியை பிடிக்கவில்லை. மதி அழகி சற்று மாநிறமாக இருப்பாள். ஆகையால் என்னமோ இவனுக்கு பிடிக்காமல் இருந்தது. மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் தன் கணவரிடம், ஏங்க, மெல்ல தயக்கத்துடன் ஆரம்பித்தாள் மதி அழகி. என்ன? குரலிலும் பார்வையிலும் கோபத்தை தீயாய் கக்கியபடி திரும்பினான் சுரேஷ். இல்லே, வந்து. அவசரமாய் வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்த கணவனின் கோபத்தில் சொல்ல வந்ததை கூற முடியாமல் தவித்தாள்.
என்னடி வந்து பொய் சொல்ல வந்ததை சீக்கிரம் சொல்லித் தொலையேன்.
அம்மா கையால நெத்திலிக் கருவாடும் மாங்காய் வத்தலும் போட்டு காரமாய் குழம்பு வைத்துச் சாப்பிட வேண்டும் என்று மனத்தில் எழுந்த ஆசையை அடக்க முடியாத மதி அழகி,
இல்லை, அம்மா வீட்டுக்கு போகலாம்னு
என்று மெல்ல மீண்டும் ஆரம்பித்தாள்.
மீன் குழம்பு ஆசை வந்துவிட்டதா ஆக்கும். அம்மா வீடு ஆத்தா வீடுன்னு போகிற ஆசையை விட்டுவிடு. என் மானமே போகுது. பால்காரியின் பொண்ணுதானே நீயும், அதுதான் உனக்கும் புத்தி இப்படி போகுது.
சுரேஷின் வெறுப்பில் தன் ஆசைகள் நொறுங்கிப் போவதை உணர்ந்தாள் மதி அழகி. பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்திக் கொண்டு, சரிங்க என்றாள் மதி அழகி. மறுத்தால் அடிப்பான். இப்போது இருக்கும் உடல்நிலையில் அடிவாங்கக்கூட உடலில் தெம்பில்லையே என்று மனசை தேற்றிக் கொண்டாள். இருந்தாலும் ஒரே ஊரிலிருந்தும் அப்பா அம்மாவை பார்க்கக்கூடாது என்று தடை விதிக்கும் கணவன் மீது கோபம் வந்தது.
பால்காரியின் பொண்ணு என்று தெரிந்துதானே கட்டிக்கொண்டார். பால் விற்ற காசில் போட்ட 10 பவுன் நகை குடிக்க சீட்டாட வேண்டியிருக்கு. பால்கார மாமனார் மாமியார் கசக்குதாக்கும்
என்று வெளியிட முடியாத கோபத்தை மனசிற்குள் பேசித் தீர்த்து கொண்டாள் மதி அழகி. அவளால் அது மட்டும்தானே முடிகிறது.
திருடினா தாங்க கேவலம், பொய் சொல்றது தாங்க தப்பு. உழைச்சி எந்த தொழில் செய்தாதான் என்னங்க என்று சற்று கோபமாக கூறினாள் மதி அழகி.
போடி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு கேவலமா பேசுறானுங்க தெரியுமா?
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குடிக்கிறவனுக, கிளப்ல காசு வச்சு சீட்டு ஆடுறவனுக, பொண்டாட்டி வயசுல அடிச்சு அவ நகைய அடகு வச்சு வாழறவனுக, அவனுங்க சொல்றாங்கன்னு இப்படி பேசலாமா நீங்க?
அப்படி கூறியதும் சண்டை ஆரம்பமானது. பலன் அடிவாங்கியதுதான். எனவே இப்போதெல்லாம் அப்பா அம்மாவை பற்றி அவன் எவ்வளவு கேவலமாய் பேசினாலும் மதி அழகி வாயை திறப்பதில்லை. ஆனாலும் இந்த முறை ஏமாற்றம் அதிகமாய் இருந்தது. இது 5வது மாதம். சதா வாயில் எச்சில் ஊறிய மசக்கை வேறு. வெறும் சாம்பார் சாதம் சாப்பிட்டு நாக்கே செத்துவிட்டது போல் உணர்ந்தாள். அம்மா வைக்கும் நெத்திலி கருவாட்டுக் குழம்பின் வாசனைக்கு நாக்கு ஏங்கியது.
பக்கத்து வீட்டு பார்வதியக்காவிடம் சொல்லி அனுப்பினால் அம்மா செய்து கொடுத்து அனுப்புவாள். ஆனால் கணவனுக்கு தெரியாமல் அதுபோல் செய்திட மனமில்லை. தரையில் பாயை விரித்துப் படுத்தாள். வேலை செய்ய முடியவில்லை. சமைக்க வேண்டும். பாத்திரம் எல்லாம் துலக்காமல் கிடந்தன. சுரேஷ் வேலை செய்யும் இடம் பக்கத்தில்தான் உள்ளது. மதியம் டான்னு 1 மணிக்கெல்லாம் சாப்பிட வந்துடுவான். படுக்க மனமில்லாது எழுந்து ஓயர் கூடையை எடுத்துக்கொண்டு நடந்தாள். ஆஸ்பத்திரி தெருவில் கத்தரிக்காய் முருங்கைக்காய் கிடைக்கும். 1/4 கிலோ கத்தரியும் ஒரு முருங்கைக்காயும் வாங்கி வந்து சமைத்தாள். ஒரு சொட்டுக் குழம்பை வாயில் வைத்துப் பார்த்தாள். ருசி இல்லை. வயிற்றை குமட்டியது. கருவாட்டுக் குழம்பிற்கு நாக்கு துடித்தது. மணி பகல் 1:30 ஆகிவிட்டது. ஆபீஸிலிருந்து சுரேஷ் வரவில்லை. கணவன் வரட்டும் என்று காத்திருந்தாள். காலையில் வேறு சாப்பிடவில்லை. வாசலில் எட்டி பார்த்தாள். கணவன் வரவில்லை. படுத்து கொஞ்ச நேரம் கண்மூடிவிட்டாள். 30 நிமிடம் கூட இருக்காது. திடுக்கிட்டு விழித்து வாசலில் எட்டி பார்த்தாள். இவர் இன்னும் வரவில்லை. ஏன்? குழப்பத்துடன் யோசித்தாள். டான் என்று 1 மணிக்கு எல்லாம் ஓடி வந்து விடுவாரே, பசி பொறுக்க மாட்டாரே என்ற உணர்வில் கணவனுக்காக ஏங்கினாள் மதி அழகி. அவசர அவசரமாய் ஒரு டப்பாவில் குழம்புச் சாதமும் இன்னொரு டப்பாவில் மோர் சாதமும் பிசைந்து எடுத்துக்கொண்டு நடந்தாள். நல்ல வெயில். காலில் செருப்பு கூட இல்லை. ரோட்டில் தார் எல்லாம் உருகியிருந்தது. நெருப்பில் கால் வைப்பது போன்ற வெப்பம். பெரியார் சிலைக்கு அருகில்தான் போஸ்ட் ஆபீஸ். பக்கத்து டீ கடையில் நிற்கிறானா என்று தேடி பார்த்தாள். இல்லை. மனதில் ஒரு இனம் புரியாத பயம் கவ்வியது. அவசரமாய் ஆபீஸ் படியேறினாள். உள்ளே சோகமாய் உட்கார்ந்திருந்த ரமேஷ் மீனாவை பார்த்ததும் அவசரமாய் வெளியில் ஓடி வந்தான். ஏன், உன்னை யாரு வரச் சொன்னது என்றான். அவன் குரலில் கோபத்திற்கு பதில் ஒரு பதற்றம் இருந்தது. கணவனின் முகத்தை ஏறிட்டாள் மதி அழகி. அவன் தலை கலைந்திருந்தது. முகத்தில் ஒரு சோகம், கண்கள் கூட கலங்கியிருப்பது தெரிந்தது. கணவனை இந்த 6 மாதத்தில் அப்படி பார்த்து அறியாத மதி அழகி பதறிப்போனாள்.
ஏங்க, என்ன ஆச்சுங்க? ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க?
மனைவியின் முகத்தை ஏறிட்டான் சுரேஷ். அவள் விழிகள் கலங்கியிருப்பது அறிந்து மனதில் முதல் முறையாக மதி அழகி மீது பாசம் எழுந்தது. காலையில் எத்தனை கோபமாய்த் திட்டினோம். அப்படியிருந்தும் ஒருவேளை சாப்பிட வராததற்கு கூட தாங்காது சாப்பாடு எடுத்து ஓடி வந்திருக்கிறாள். அதுவும் காலுக்கு ஒரு ஜோடி செருப்பு கூட நம்ம வாங்கித் தரலையே, எப்படிச் சொல்வது என்று குழம்பினான் சுரேஷ். சொன்னால் என்ன நினைப்பாள், நம்மை மதிப்பாளா என்ற பயமும் கூடவே எழுந்தது. எப்படியும் தெரியத்தானே போகிறது என்று சமாதானம் செய்து கொண்டு, மதி அழகி, என்ன மன்னிச்சிடுமா?
என்னங்க மன்னிப்பு? முதலில் விஷயத்தை என்னன்னு சொல்லுங்க.
கொஞ்சம் ஆபீஸ் பணத்தை எடுத்து சீட்டு விளையாடிட்டேன். ஜெயிச்சு வச்சிடலாம்னு தான் எடுத்துட்டு போனேன். நிறைய தோத்துட்டேன். இப்போ திடீர்னு அதிகாரிங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
மதி அழகி எதிர்பார்த்த ஒன்றுதான். திருமணமாகி 6-7 மாதத்திற்குள் வரிசையாய் மோதிரம், கடிகாரம், சைக்கிள் என்று தினம் தினம் ஒன்று காணாமல் போகும்.
கடைசியில் மதியழகியின் செயின், அப்புறம் நெக்லஸ், வளையல் எல்லாம் போன பின்பு இன்று ஆபீஸ் பணம். சரி விடுங்க, அதுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க. மதி அழகியின் குரலில் இருந்த உறுதியும் திடமும் சுரேஷுக்கு ஆறுதல் தந்தது.
3000 தான் மதி. நானும் பல இடத்துல கேட்டு பார்த்துட்டேன். எல்லோரும் கைவிரிச்சிட்டாங்க. மாலை 5 மணிக்குள் கட்டிட்டா இந்த தடவை மன்னிச்சிடுறேன்னு சொல்றாங்க.
சரி, கவலையை விடுங்க, முதலில் சாப்பிடுங்க என்ற மதியின் குரல் கட்டளை போல் ஒலித்தது. இன்னும் ஒரு மணி நேரத்துல பணத்தோட வர்றேன். சுரேஷின் பதிலுக்கு கூட காத்திராமல் குறுக்கு வழியாய் ஓட்டமும் நடையுமாய் அம்மா வீட்டு வேலை செய்யும் இடத்திற்கு சென்றாள் மதி அழகி. மகளை அந்த நேரத்தில் எதிர்பார்க்காத தன் தாய் பதறிப்போய், என்ன மதி, ஏன் இப்படி ஓடி வர்றே? அம்மா, எனக்கு அவசரமாய் 3000 பணம் வேண்டும், சீக்கிரம் உன் செயினை செட்டியார்கிட்டே அடகு வச்சிட்டு வாங்கி வா. ஏன் டி, உன் புருஷன் சீட்டாடி தோற்கவா? இல்லேம்மா, ஆபீஸில் அவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் போல இருக்கு, இன்றைக்குள் 3000 டெபாசிட் கட்டணும். அந்த நிமிடத்தில் தோன்றிய பொய்யை மதி கூறினாள். மாப்பிள்ளைக்கு புரமோஷன் என்றதும் தன் தாயின் மனதில் மகிழ்ச்சி. சரிடி, ஒரு நிமிஷம் இரு என்றபடி கழுத்தில் கிடந்த செயினை கழற்றி தாளில் மடித்துக்கொண்டே நடந்தவள் அடுத்த 10வது நிமிடம் பணத்துடன் ஓடி வந்தாள். அம்மா, இது கடன்தான், சீக்கிரம் தீர்த்திடறேன். மகள் மதியழகியின் பதிலில் மனம் நெகிழ்ந்து போனாள் மதியின் அம்மா. உன்னை விட்டா எனக்கு வேறு யாரு இருக்கா மதி, உனக்குச் செய்யறது தானே என் கடமை என்று தன் தாய் மனம் நெகிழ்ந்தாள். எங்கே அழுகை வந்துவிடுமோ என்ற பயத்தில் வர்றேன் என்று சொல்லிக்கொள்ளக்கூட முடியாது அவசரமாய்த் திரும்பினாள் மதியழகி. இந்தாங்க, முதலில் போய் ஆபீஸ் பணத்தை கட்டிட்டு வாங்க என்றபடி மதியழகி பணத்தை நீட்ட நடுங்கும் கைகளுடன் அதை வாங்கினான் சுரேஷ். எங்கே பணம் வாங்கியிருப்பாள் என்பது கூறாமலே அவனுக்கு புரிந்தது. பால் விற்ற காசுதான் தன் மானத்தை காக்கப் போகிறது என்று மனதில் ஒரு நொடியில் உதித்த எண்ணத்தின் பிரதிபலிப்பாய் நன்றியுடன் மதியை பார்த்தான். போங்க, சீக்கிரம் பணத்தை கட்டிட்டு வாங்க மதி மறுபடியும் கெஞ்சுவது போல் கேட்க பணத்துடன் புறப்பட்டான் சுரேஷ். மறுநாள் காலை. மதி, சீக்கிரம் கிளம்பு மதி. சுரேஷின் குரலில் என்றுமில்லாத மகிழ்ச்சி கலந்திருந்தது. எங்கே, சினிமாவிற்கா? புரியாது மதியழகி குழப்பத்துடன் கேட்டாள். இல்லே, போய் மாமா மாமிய பார்த்துட்டு வந்துடலாம் என்றான் சுரேஷ். முதன் முதலாய்த் தன் அம்மா அப்பாவை மாமா மாமி என்று கணவன் வாய் நிறைய அழைத்ததில் மனம் குளிர்ந்தாள் மதியழகி. அம்மா கையால் சாப்பிடப் போகும் கருவாட்டுக் குழம்பிற்கு இப்போதே நாக்கில் எச்சில் ஊறியது. கதையின் நீதி: அன்பான மனைவி கிடைப்பது இறைவன் தந்த வரமே.